ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்ன ப்ரொமோ பார்த்தீங்களா? ப்ரொமோ விட செம்ம சண்டை காலையில் போச்சு லைவில். நான் அதை பற்றி பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி கேப்டன்சி டாஸ்க்குக்கு வருவோம். கேப்டன்சி டாஸ்க் வந்து இன்னும் நடக்கலை, இருந்தாலும் ஒரு அப்டேட் வந்திருக்கு. அமித் தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி. அமித் கேப்டன் ஆனால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்க்கவே முடியல. ஏன்னா ரொம்ப நல்லவர், அந்த வீட்டில் என்ன பண்ணுறதுனே புரியாமல் இருக்கிற நல்லவர். வீக்கெண்டில் கூட டாஸ்க் வந்து சேதுபதி சார் யாரோடது கேம் யாரால் பாதிக்கப்படுது, யாரோடது உழைப்பு யார் வாங்குறாங்கன்ற மாதிரி பண்ணும்போது இவர் தன்கிட்ட வந்து கனி பேசலை அப்படிங்கிற விஷயத்த அவர் பேசினது வந்து அவர் கேட்ட கொஸ்டினுக்கும் இவர் சொன்ன ஆன்சருக்கும் ஒத்தே போகலை. அதனால தான் ரெண்டு வாட்டி கேட்டிருப்பார் சேது சார், அது உங்களோட ஒப்பீனியனா அப்படின்னா, இல்லை ஒப்பீனியனா இல்லை சொல்கிறீங்களா அப்படின்னு. அப்புறம் நான் அப்படி தான் சார் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சு விட்டுருப்பாரு. ஸோ அது அதாவது இவரை வந்து அவங்க அவாய்ட் பண்ணுறாங்கன்றத அந்த இடத்துல அவர் சொன்ன விதம் வந்து அவர் கேட்ட கொஸ்டினுக்கும் இதுக்கும் ரிலேட்டபிளாகவே இல்லை. ஸோ அந்தளவுக்கு அந்த கேம் புரிதல் பெருசாக இல்லாத ரொம்ப நல்லவராக இருக்கார். அவர் இங்கே கேப்டனாக வந்தால் இங்கே கேப்டனாக வர்றவங்க நிலமெல்லாம் என்ன நம்ம வாரம் வாரம் பார்த்துட்ருக்கோம். இவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. ஸோ அவர் தான் கேப்டன்னு சொல்கிறாங்க. அவர் கேப்டன் ஆகிற அளவுக்கு எப்படிப்பா டாஸ்க் வச்சிங்க, இன்ட்ரெஸ்டிங்காக வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். இதில் கேப்டனாக வரத்துக்கு வாய்ப்பு இருந்த பிரஜனும் வெளில போயிட்டு இருக்கும்போது இது ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சாங்களா எந்த மாதிரி வச்சாங்கன்னு தெரியல. இன்னொன்று, அவர் கேப்டன் ஆகிறதுக்கு முன்னாடி மார்னிங்லேருந்தே ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டுருக்காரு. கிச்சனில் யாரை போடணும், சமைக்கணும், அவருக்கு ஓரளவுக்கு சமைக்க தெரியும். ஏன்னா விக்ரம் இதெல்லாம் இது வரைக்கும் கிச்சன் பக்கமே வந்ததில்லை. அலர்ஜிஸ் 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 நீ கூட ஏதோ சாப்பிடும்போது கையில் அரைச்சிடுச்சான். அலர்ஜிஸ்னால் நீங்கள் க்ளவுஸ் போட்டு செய்யலாலே. அதுக்கப்புறம் திவ்யாலாம் க்ளவுஸ் போட்டு செஞ்சாங்கல்ல. அதுக்கப்புறம் பாத்ரூம் க்ளீனிங் போக மாட்டீங்கன்னா இப்போ ட்ராஷ் எடுக்கிறதுக்குலாம் க்ளவுஸ் போடுறதுக்குலாம் இப்போ பாருலாம் அந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்லாம் க்ளீன் பண்ண எவ்வளோ பிரச்சனையாச்சு டாய்லெட் க்ளீனிங்லாம் போது. இப்போ வந்து பெருசாக அலர்ஜிஸ் அலர்ஜிஸ்ன்ற மாதிரி நீங்கள் வீக்கெண்டில் வந்து சொல்கிறீங்கன்னா அந்த எலைட் குரூப்போட ஒரு செட் ப்ராப்பர்ட்டியாக தான் விக்ரம் அந்த வீட்டில் வச்சுருக்காங்க. கிச்சன்லேயும் வேலை செய்ய வேண்டாம், பாத்ரூமும் க்ளீன் பண்ண வேண்டாம், பெருசாக யாரும் யார் கூடயும் டேரெக்டாக போய் சண்டை போடுறதுக்கு கூட வேணாம். நீங்கள் பாட்டுக்கு பார்வை மட்டும் சீண்டி விட்டு வீ கேம் ஆடுங்க. உங்களை யாராவது சீண்டுனா நாங்கள் உங்களுக்கு வக்காலத்தான் வந்து வாய் வாயாடுறோம் அப்படிங்கிற மாதிரி விஜேஸும் டீமும் வந்து அவருக்கு வாயாக இருந்து பேசி அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவருக்கு வக்காலத்து வாங்கி ஒரு கஷ்டப்படாமல் உடம்பு நோகாமல் நோன்பு கும்பிட்றதுன்னு சொல்லுவாங்க. அதாவது உடம்புல எந்த கஷ்டமும் படாமல் அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் அந்த மாதிரி தான் நீங்கள் விக்ரமை கொண்டு வரீங்க. இத்தனை வாரம் கொண்டு வந்து முதல் மூணு வாரம் அவர் கேமே ஆடலை. இப்போ ஆடுற கேமுமே அவர் சௌகரியத்துக்கு அவர் இஷ்டத்துக்கு அவர் என்ன பண்ணாலும் சரின்ற ஆங்கிளுக்கு டீம் கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல கேப்டன்சிக்கு விக்ரமும் தான் நிற்கிறாரு. இவங்களெல்லாம் அடிச்சுட்டு எப்படி அமித் வந்தாருன்னு தெரில. ஸோ ஒருவேளை அமித் வந்து கே கிச்சன் டீம் வந்தால் கிச்சனில் காய்கறி கட் பண்ணுற வேலைலாம் விக்ரம்க்கு கொடுக்கணும். அப்புறம் பாத்ரூம் க்ளீன் எப்படி போடணும்னு ஒரு ஐடியா இப்போ யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு உட்காந்துரு. அது பார்த்தா விக்ரம் கிட்ட இவர் இப்போ டியூஷன்லாம் போயிட்டு வருவார் போல இருக்கே, கேப்டன் ஆனால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கிண்டல்லாம் பண்ணிருக்காரு. ஸோ அமித் தான் கேப்டன். அமித் கேப்டன் ஆனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ப்ரொமோ பார்த்தீங்க. ப்ரொமோ என்ன நாமினேஷன்னு, இது இன்னும் பெருசாக ப்ரொமோ மாதிரி சீசன் சீசன் நடக்கிறது தானே. யார் ரெண்டு பேரும் நாமினேஷன் பண்ணுங்கள், அதில் ஒரு ஒன்று தூக்கி அந்த இதில் போடுங்க, மெயின் டோர் வழியாக போடுங்க அந்த பேப்பர்ஸை அப்படின்னு அந்த சொல்கிறதுலாம் அது சீசன் சீசன் நடக்குதா. அது ஒரு ப்ரோமோவாக போட்டிருக்கீங்களாப்பா. நாமினேஷனை டிசைன்.